Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெரும்பள்ளம் அணையின் நீர்த்தேக்கம். இது ஒரு வந்து டேமு. நீங்கள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது. அது ஏன் தெரியாதுன்னா, அந்த குடும்ப வீடியோவை பார்த்துட்டு சண்டை பிடிக்கிற வீடியோ பார்க்குற ஆளுக்கு இந்த மாதிரியெல்லாம் தெரியாது. இந்த பெரும்பள்ளம் அணை நீர்த்தேக்கம் வந்து அதாவது சத்தியிலேருந்து கோபி போகிற வழியில் கெம்மநாயக்கம்பாளையங்கிற ஒரு ஊரில், அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போ போகணும். இதான் அந்த அணையோட முன்பக்க தோற்றம் பாருங்கள். அணை யார் யார் க அணை கட்டியிருக்குது, அது என்னென்ன மீட்ரு இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். ஓகே, இது வந்து ஒரு இது தண்ணி சம்மந்தமான வீடியோ, நீர்வீழ்ச்சி வீடியோ. அதை பெரும்பள்ளம் அணை, கெம்மநாயக்கம்பாளையம், சத்தி. பாருங்க, இங்கே வந்து பாக்கு மட்டை. நீங்கள் வந்து யூடியூப்லேயுமே இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ்கேஎம் பாக்கு மட்டைங்கிறது அதான் இதுதாங்க எஸ்கேஎம் பாக்கு மட்டை. இந்த இந்த வழியில் போனால் எஸ்கேஎம் பாக்கு மட்டை. ஓகே, உங்களுக்கு நான் டேம் வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இப்போ தான் டேமுக்கு மேலே போயிட்டுருக்கிறேன். இது ஒரு நீர் நீர்த்தேக்க சம்மந்தமான வீடியோ.
ஏ இந்த
இந்த டேம் வந்து அணையில் எப்படியெல்லாம் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்க. இந்த மாதிரி வீடியோ ஒரு முக்கியமான வீடியோன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆமாம், இந்த டேம் ஓப்பன் பண்ணுறது இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தான் ஓப்பன் பண்ணி வச்சது.
எழுந்தாதாங்க முன்னிலையில் வணங்க முத்துசாமி பாரு இருக்கிற பாரு, நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிறான்டா. இந்த முத்துசாமி தானே போக்குவரத்து துறை அமைச்சர்.
இங்கே பாருங்க. ஓகே, பாருங்க பாருங்க.
ஆ, அப்போ போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தான். இவன் வந்து தான் மூணு பல்லவன் இதெல்லாம் கேன்சல் பண்ணது இந்த டைம் தான்.
அப்போ செங்கோட்டையன் முத்துசாமி, இன்றைக்கி திமுக அமைச்சர் இருக்கிற முத்துசாமி அவர் வந்து அன்றைக்கி மாண்புமிகு நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அவங்க தான் ஓப்பன் பண்ணி வச்சது. ஓகே, டேமுக்குள்ளே போயிட்டு நான் உங்களை சந்திக்கிறேன்.
இல்லையா? அதானே அந்த டைம் தானே இது. பஸ் எல்லாம் வருதா? அது இங்கே தான் வருதா? Okay okay.
இப்போ வந்து டேமுக்கு மேலே போயிட்டுருக்குறேங்க. பாருங்க, இந்த டேமுக்கு மேலே போகிற வழி. வண்டி வராதுங்க. வண்டி வந்து அங்கே பக்கியில் பார்க் பண்ணி தான் வரணும். ஸ்டெப்பு இருக்குதுங்க. ஸ்டெப்பில் தான் வந்து நீங்கள் வந்து டேம் போகணும். ஒரு சிலருக்கு இந்த டேம் இருக்குதான்னு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, யூடியூப்பில் வந்து இன்றைக்கி குடும்ப வீடியோ போட்டால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அப்பா பார்த்துங்க, டேம் பரிசல். இந்த பரிசல் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க.
பார்க்குக்கு சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் சத்தி வட்டாரத்துலேயோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேமுக்கு போகலாம். இந்த டேமுக்கு முன்னாடி பாலதண்டாயுதபாணின்னு ஒரு முருகன் கோயில் இருக்குது. இன்றைக்கி வைகாசி விசாகம் திருமண தடை நீங்கிறவர்களுக்கெல்லாம் வந்து அந்த வழிபாடு இருக்குதுங்க. அதை முடிச்சுட்டு தான் நான் இந்த டேமுக்கு வந்தேன். பாருங்க, சூப்பராக இருக்குது. பாரு, பூரா அக்ரி தான், தோட்டம் தான், பூரா அக்ரி தோட்டம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டேம், சின்ன டேம் தான். ஆனால் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு இங்கேருந்து தண்ணி போயிட்டு இருக்குது. இங்கே இருக்கிற விவசாயிக்கு அங்கே பூரா தென்னை மரம் தோப்பு தான். வண்டி அந்த பக்கம் நிறுத்தி தான் வரணும். வண்டி மேலே அலோடு கிடையாது. நல்லா இப்பவுமே நல்லா பராமரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சுற்றுலா பொழுது கழிக்கிறவங்களுக்கு நல்லா அருமையான இடம். எல்லாம் இங்கே தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி கூட்டம் இல்லை. இன்றைக்கி லீவு இல்லைனால உங்களுக்கு கூட்டம் இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மலை பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது சுற்றுலா சம்மந்தமான ஒரு வீடியோ. பாருங்க, கடைசி வரைக்கும் இருக்குது உங்களுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் தண்ணி போயிட்டே இருக்கும். ஒரு மலை பூரா மலை தான். வேறு அங்கேருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது. வரும் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு இதுதான் தண்ணி இங்கிருந்தால் வந்துட்டு இருக்குது. விவசாயம் எங்கே பார்த்தாலும் விவசாயம் தான். பூரா தென்னை மரம், வாழை மரம், வாழைத்தோப்பு இதெல்லாம் தான் இங்கே தான் பிரதானம். இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோன்னு நான் நினைக்கிறேன். இந்த குடும்ப வீடியோ பார்க்குற ஆளுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ பிடிக்காது. இதையும் பார்க்கலான்னு இஷ்டம் இருந்தால் பார்க்கலாம். இது ஒரு ஃபஸ்ட் கிளாஸான வீடியோ. ஓகே, நன்றி, வணக்கம்.